தாத்தா, நான் ரெடி ஆயிட்டேன். ஆறாவது நாள் திருவிழாவை பார்க்க போலாமா? நம்மளாம் கார்ல போறோம். சிவபெருமான் ஃபேமிலியோட எந்த வாகனத்துல வருவாரு?
நம்ம காரில் போகிற மாதிரி இன்னைக்கு அவங்க எதில் வருவாங்கன்னா, சொக்கநாதரும் மீனாட்சியும் ரெண்டு பேருமே ரிஷப வாகனம், அதாவது காளமாட்டு வாகனத்தில் தான் வருவாங்க.
தாத்தா, இன்னைக்கு ஏதோ முக்கியமான கதை சொல்ல போறாங்களாமே, அது என்ன கதை? ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்னு சொன்னீங்களே, அது என்ன கதை தாத்தா?
ரொம்ப நாளைக்கு முதல்ல இப்போ நீ பொன்னியின் செல்வன் பார்த்தீங்கள, அந்த கதையெல்லாம் நடந்து 1000 வருஷம் ஆச்சு. அதுக்கு ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி madurai யில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அது என்ன அப்படின்னா, சமண மதம்னு ஒரு மதம். ஆனால் அந்த மதத்துக்காரங்க வந்ததுனால சைவ மதம் சிவபெருமானை கும்பிட்றதே எல்லாரும் விட்டுட்டாங்க. அப்போ ரெண்டே ரெண்டு பேர் madurai யில் சிவபெருமானை கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, சைவத்தை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தவங்க பாண்டிமாதேவி ஆகிய மங்கையர்க்கரசி, இன்னொருத்தவர் அங்கே மந்திரியா இருந்த குலச்சிறையார். இந்த ரெண்டு பேரும் மட்டும்தான் சிவபெருமானை கும்பிடுவாங்க. கோயிலெல்லாம் பூட்டி விட்டாங்க. இப்போ மன்னனே போலனே மக்கள் போவாங்களா? விபூதி பூச மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இப்போதான் மங்கையர்க்கரசியார் என்ன பண்ணாங்க, திருஞான சம்பந்தரை கூட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அவர் தான் 3 வயசுலேயே பாட்டு பாடினவர், ஞானப்பால் சாப்பிட்டவர். அவர் வந்தார், வந்து இங்கே இருக்க சமணர்களோட வாதம் பண்ணாரு. அனல் வாதம், நெருப்புல பாட்டு எழுதி போடுவாங்க. புனல் வாதம், நீர்ல பாட்டு எழுதி போடுவாங்க. எல்லாத்துலயும் ஜெயிச்சிட்டாரு திருஞான சம்பந்தர். உடனே அந்த சமணர்களெல்லாம் என்ன செஞ்சாங்களாம், நாங்க தோத்துட்டோம்னா இந்த நாட்டை விட்டே போயிடுறோம், அல்லது நாங்க கழுவு மரத்துல ஏறிடுறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இதுக்கு நடுவில் அந்த பாண்டிய மன்னனுக்கு கடுமையான காய்ச்சல் வந்துடுச்சாம், வெப்பு நோய். அதையும் திருஞான சம்பந்தர் தான் போக்குனாராம். இப்போ அந்த சமணர்கள்லாம் தோத்து போனதுனால அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்களாம், கழுமரம்னா என்ன அப்படின்னா, நான் உனக்கு ஒரு நாளைக்கு காட்டுறேன், இரும்புல இந்த தேங்காய் உரிக்கிற பாறை மாதிரி இருக்கும், அதில் ஏறி உட்கார்ந்துடுறது. அதாவது அது ஒரு வகையான கொடுமையான விஷயம் அது. அந்த சமணர்கள்லாம் அப்படி மறைஞ்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இதைத்தான் இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த சமண மதத்தை போக்கி சைவ மதத்தை உருவாக்குனது இந்த பத்தியா அங்க நிற்கிறார்ல, அவர் தான் திருஞான சம்பந்தர் வேடம் போட்டிருக்கக்கூடிய ஓதுவார். சிவபெருமானுக்கு முன்னாடி நிற்கிறார். அப்ப அந்த பக்கத்துல அந்த சமணர்களை அந்த கழுவேற்றுகிற காட்சி நடக்க போகுது. இதைத்தான் கோயிலுக்குள்ள நடத்தி காட்டுவாங்க. சைவ சமய ஸ்தாபித லீலை. சைவ சமயம் திரும்ப madurai யில் வர காரணமா இருந்தவர் திருஞான சம்பந்தர். அதைத்தான் இன்னைக்கு நமக்கு நிகழ்த்தி காட்டுறாங்க.
அட செம்ம தாத்தா, இப்படி ஒரு விஷயம்லாம் madurai யில நடந்திருக்கா?
சரி, சாமி ரிஷபவாகனத்தில் புறப்பட போகுது, நம்மளும் புறப்படுவோம். வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு 7ஆவது நாள் வந்து பார்ப்போம். சரியா? வா, உனக்கு எப்பவும் போல பொம்மை வாங்கி தந்துடுறேன். இன்னைக்கு என்ன ஜீரதண்டாவா வேற ஏதாவதா எதுனாலும் வாங்கி தரேன். போமா? வா, கூட்டம் அதிகமாக இருக்கு, கையை பிடிச்சிக்கோ.